ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா காப்பு கட்டுற இதுதாங்க. ஈவினிங் தான் நம்ம காப்பு கட்ட போகிறோம். அதுக்காக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு, பெட்ஷீட்டும் துவைச்சாச்சுங்க. நம்ம வியாழக்கிழமை தான் பெட்ஷீட்லாம் துவைச்சோம், ஏன்னா வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கும் ஒரு டைம் நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு பொங்கல்லாம் வச்சு இது பண்ணால் தான் கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த பெட்ஷீட்லாம் துவைச்சி போட்டாச்சுங்க. இந்த பெட்ஷீட்லாம் பார்த்திங்கன்னா கரூரில் வாங்கின பெட்ஷீட்டு தாங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், ஏபிசிடி இந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். குழந்தைங்களுக்கு இந்த பெட்ஷீட் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த பெட்ஷீட்டும் அங்கே தான் வாங்கினது. இது காட்டன் பெட்ஷீட்டு, இதுவும் அங்கே தான் வாங்கினது. இங்கே பாருங்கள், இந்த பெட்ஷீட்டு, இது இங்கே பாருங்கள், இந்த பெட்ஷீட்டும் அங்கே வாங்கினது தாங்க. இதில் பார்த்திங்கன்னா பாண்டா இந்த மாதிரிலாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா குளிருக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பெட்ஷீட் வேணுன்னா கூட கரூரில் நீங்கள் போனீங்கன்னா கூட அங்கே வாங்கி பாருங்கள். எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இந்த பெட்ஷீட் அங்கே வாங்கினது தாங்க. இப்போ ரொம்ப பெருசாக இது எல்லாமே காட்டன் தாங்க. இதெல்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷம் இருக்குங்க. இன்னும் அப்பப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், நல்லா இருக்குது. எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி குளிச்சுட்டு காப்பு கட்டுறது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொழிஞ்சி பழம் மரத்தில் பார்த்திங்கன்னா கொழிஞ்சி பழம் ரெண்டு கொஞ்சம் நாளாகவே ஒரு ரெண்டு பழம் அப்படியே இருக்குங்க. நல்லா பழுத்துருச்சு. நம்ம இப்போ இந்த பழம் பறிக்க போகலாம் வாங்க. கொழிஞ்சி பழம் பறிக்கிறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் இதுதாங்க. இப்போ தான் ரெடி பண்ணாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நாளாகவே பார்த்திங்கன்னா வானிலை ரொம்ப இதாக தாங்க இருக்குது. வெயில்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப மோடமாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் குளிர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. துணியெல்லாம் துவைச்சி போட்டிருக்கோம், எப்படி காயுது என்னன்னு தெரியல. கொழிஞ்சி பழம் பழ மரம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மரம் தாங்க இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பழம் மட்டும்தான் நாங்கள் பார்த்துருந்தோம். சரி ஒன்று தான் இருக்கும் போல் இருக்குது, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருந்தோம். ஆனால் அது பார்த்திங்கன்னா பழுத்துருச்சுங்க. அந்த இன்னொரு பழம் பார்த்திங்கன்னா உள்ளார இருக்குது, ஆனால் அதை நான் பார்க்கல. எங்கே இருக்குது அந்த பழம்?
தெரியுதா?
எங்கே? ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆ ஆ தெரியுது. அங்கே பாருங்கள், எல்லோ கலர். அதோ நல்லா நல்லா எல்லோ கலரில் ஆயிடுச்சு. ஆ சரி பறிங்க. நல்லா ஃபுல் எல்லோ ஆயிடுச்சு. விழுந்துருச்சு. பாருங்க எவ்வளோ பெரிய பழம். இன்னொரு பழமும் பறிச்சுக்கலாங்க.
சிக்க மாட்டேங்குது. ரெண்டும் விழுந்துருச்சுங்க. இங்கே ஓப்பன் பண்ணுங்க. நல்லா வாசனையாக இருக்கா?
ம் பயங்கர வாசனை.
ஓப்பன் பண்ணுங்க. நம்ம ஒரு பழம் சாப்பிட்லாம், அவங்களுக்கு ஒரு பழம் வச்சிடலாம். அவ்வளோதானா? ரெண்டு பழம் தான் இருக்கா?
கையெல்லாம் மண்ணாக இருக்குது, கழுவணும்.
கழுவணுமா?
சூப்பராக இருக்குது.
ம் போன வருஷம் மூணு பழம் இருந்துச்சு, இந்த வருஷம் ரெண்டு தான் இருந்திருக்கு. அடுத்த வருஷம் சின்னதாக இருந்துச்சு.
போன வருஷம் சின்னதாக இருந்துச்சு, இந்த வருஷம் பெருசாக இருக்கு.
செடியிலே இப்படி பழுக்க வச்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓப்பன் பண்ணுங்க, சாப்பிட்றலாம். என்ன போய் மண், அவன் சாப்பிடாத மண்ணா குழந்தையில. மண்ணை சாப்பிட்டா தான் அறிவு வருமாமா. ம் அப்படி பார்த்தா காட்டில் இருக்கிற மண் எல்லாமே நீங்கள் தான் சாப்பிட்ணும்ல. ஓ, அறியறதுக்கு இது இதுவா? ம் அப்படியே ஆரஞ்சு பழம் மாதிரியே இருக்குது. ஓப்பன் பண்ணியாச்சு.
தோல்ல இருந்து வர.
கையெல்லாம் பாருங்கள், அந்த தோல் உரிச்சதில் சாறு எவ்வளோ வந்திருக்குதுன்ட்டு. சரி, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொழிஞ்சி பழத்தில் சாப்பாடு செஞ்சாலும் சூப்பராக இருக்குங்க. அப்படியே பழுக்கு சுருன்னு ஏறி போகுது. நல்லா இருக்குங்க. ரொம்ப புளிப்பாகவும் இல்லை, லைட்டாக புளிப்பாக இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க. நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.